என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. கட்டழகு கன்னத்தில் அடிக்க கண்ணுக்குள்ள பூகம்பம் வெடிக்க கம்பனில்லை மிச்சத்தை உரைக்க அடடா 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 அடடா. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போல கையும் காலும் ஓடவில்லை. பார்த்து பார்த்து ரசித்தேன் உன்னை பார்த்து பார்த்து ரசித்தேன். தேவதையும் பேருந்தில் வருமா கனவா நனவா தோன்றவும் இல்லை. நல்ல வேலை சிறகுகள் இல்லை நானும் அதனால் நம்பவில்லை. நெற்றி என்ற மேடையிலே ஒற்றை முடியை ஆடவிட்டால் ஒற்றை முடியில் என்னை கட்டி உச்சி வெயில் தூக்கிலிட்டால். மனதில் இத்தனை ரணமா அடவழியில் இத்தனை சுகமா. அடடா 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 அடடா. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. வேலை தேடும் இளைஞன் கேட்டேன் காதல் செய்யும் வேலை போடு. வந்த என்னை வேண்டாம் என்றால் அனைத்து அனைத்தை கொன்று வீடு. பார்த்து பார்த்து ரசித்தேன் உன்னை பார்த்து பார்த்து ரசித்தேன். உலர்ந்து போன எந்தன் வாழ்வை நாக்கின் நுனியால் ஈரமாக்கு. உறைந்து போன எந்தன் இரவை ஓர பார்வையால் உருக வீடு. என்னை தவிர ஆண்கள் எல்லாம் பெண்களாகி போனால் கூட உன்னை தவிர இன்னொரு பெண்ணை உச்சி மோந்து பார்ப்பதும் இல்லை. மனதில் இத்தனை ரணமா அடவழியில் இத்தனை சுகமா. அடடா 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 அடடா. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.
கட்டழகு கன்னத்தில் அடிக்க, கண்ணுக்குள்ள பூகம்பம் வெடிக்க, கம்பனில மிச்சத்தை உரைக்க, அடடா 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 அடடா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன், இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.